பரலோக ராஜ்யத்துல ஏகப்பட்ட ஆட்கள் இருப்பாங்க, எல்லாரையும் நான் அறிந்துக்கிட முடியுமா, எனக்கு தெரியுமான்னு எல்லாரையும் நமக்கு தெரிஞ்ச போலேயே நம்ம செயல்படலாம். 1 கொரிந்தியர் 13 அதிகாரம் 12 வசனம் கடைசி பாகத்தை பாத்தீங்கன்னா, அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடியே அறிந்து கொள்வேன் இருக்கு. யாரையும் டக்குன்னு அப்படியே அறிந்துக்கிடலாம். ஒரு வித்தியாசமான ஒரு சரீரம். ஒரு சின்ன பிள்ளை தகப்பனார் இறந்து போனாரு. இறந்த பிறகு தாயார்ட்ட கேக்குது, அம்மா அப்பா எங்க இருப்பாங்கன்னு. அப்ப அந்த தாயார் சொன்னாங்க, அப்பா பரலோகத்துல இருப்பாங்கம்மான்னு. நம்ம ஒரு நாள் அந்த தகப்பனாரை பார்க்கலாமா அப்படின்னு சொன்னிச்சு. அவ்வளவுதான் சொன்னாங்க. அடுத்த நாள் காலை அதிகாலையிலேயே அந்த பிள்ளை ஒரு சூட்கேஸ் தான் துணியெல்லாம் ரெடி பண்ணி சூட்கேஸை கையில வச்சுட்டு வெளியிலேயே படிக்கட்டுலேயே நிக்குது. எதர்ச்சியா வெளியே வந்த தாய் பதறி போனாங்க. என் மக்களே கையில சூட்கேஸோட நீ இருக்கிறியே, எங்கம்மா போறான்னு. அப்பாவை பார்க்க போறேம்மா, நான் ஆயத்தமா இருக்கிறேன். இது எதுக்கு சொல்ல வாரேன்னா, பரலோகம் பரலோகம்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கிறீங்க, கேட்டுட்டே இருக்கிறீங்க, கேட்டுட்டே இருக்கிறீங்க. ஆனா ஆயத்தம் ஆகுறீங்களான்னு தான் நான் கேட்கிறேன். ஆயத்தங்கிற ஒண்ணை நீங்க அடையணும். உங்களை ஏமாத்திக்கிட்டாங்க. ஆயத்தங்கிற ஒண்ணை நீங்க அடையுங்க, இல்லைன்னா முடியாது. ஒருவேளை சொர்க்கத்துக்கு நீங்க போறீங்கயா, ஒருவேளை சொர்க்கத்துக்கு நீங்க போறீங்க, போறதுக்கு முன்னாடி தேவன் உங்களை தடுத்து கேட்கிறாரு, இந்த சொர்க்கத்துக்குள்ள, இந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள நான் உன்னை எடுக்கிறதுக்கு நீ என்ன செய்தா, எதனால உன்னை நான் பரலோக ராஜ்யத்துக்கு எடுக்கணும்னு கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? எல்லாருக்கும் பரலோகம் போகணும், பரலோகம் போகணும், பரலோகம் போகணும்னு சொல்றீங்கல்ல. அந்த தேவன் சொல்றாரு, கொஞ்சம் நில்லுமா, கொஞ்சம் நில்லுப்பா, உன்னை உள்ள நான் எடுக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்கு நீ சொல்லுன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? எத்தனை பேரால சொல்ல முடியும்? உம் நாமத்து நிமித்தம் நான் பாடுபட்டேன், உம் நாமத்து நிமித்தம் நான் கஷ்டப்பட்டேன், துன்பம் அனுபவிச்சேன், ஏச்சு பேச்சுகளை சகிச்சேன். ஏன்னா பரலோகராஜ் நீ போகும்போது ஆண்டவர் கேட்பாரு, நீ வரணும்னு ஆசைப்பட்ட, நீ என்ன செய்தான்னு கேட்ட என்ன சொல்லுவிய? சுகபோகமா இருந்தேன். 4 பேருக்கு நல்ல புள்ள இருங்க, உலகத்துக்கு ஏற்றபடி இருங்க. யூதாசம் அப்படிதான், 4 பேருக்கு நல்ல புள்ள தூக்குல தொங்கணும். உங்களை அப்படிதான். பரலோகராஜ்யம் போவதுக்கு உன்னை நான் எடுக்கிறதுக்கு என்ன செய்தா, என்ன காரணம் கேட்ட என்ன சொல்லுவிய? ஆண்டவர் உம் நாமத்தை நான் பாடுபட்டேன், நான் குடும்பத்துல உள்ளவங்க வெள்ளத்துணி போட்டதுனால என்ன பேசினாங்க, சகிச்சுக்கிட்டேன். என்ன முந்தியெல்லாம் நான் ரொம்ப கோபமா இருப்பேன், அதுக்கு பிறகு சகிப்புத்தன்மை அப்படி அமைதியா தாழ்மையா இருந்தனால இன்னும் எனக்கு பாரப்படுத்துனாங்க, இன்னும் எனக்கு வேதனை அனுபவப்படுத்துனாங்க, இன்னும் எனக்கு வேலை அதிகமா தந்தாங்க. ஆனாலும் உம் நாமத்தினால சகிச்சேன். எத்தனை பேர் சொல்ல முடியும்? என்ன சொல்றோம்? 2 ஓத்த நங்குன்னு கொடுத்ததை மறுபடியும் எனக்கு பிரச்சனை பண்ண மாட்டாங்க. அப்ப தாழ்மை எங்க போச்சு? பரலோக ராஜ்யம் போறதுக்காக நீ என்ன செய்தான்னு கேட்டா உங்களை யாருக்காக பதில் சொல்ல முடியுமா? ஒன்னும் சொல்ல முடியாது. கேட்ட சொல்ல அல்லேலியா சோத்திரம் சொன்னேன். சிறு பிள்ளைகளை போல மாறாவிடில் பரலோக ராஜ்யம் போக முடியாது. அரவணைச்சார். ஏ அந்த பிள்ளைங்க தடுக்காத, விடு விடுன்னு. ஏன்? அந்த பிள்ளைங்களோட இருதயம் கள்ளங்கபடம் இல்லை. அப்ப உன் இருதயம் கெட்ட அன்பு தீங்கு நினைக்காது. உன் இருதயம் எல்லாம் கெட்டதா இருக்கு. நல்லவனா நல்லவங்களா பரலோக ராஜ்யம் எப்படி போக முடியும்? அந்த சின்ன பிள்ளை காலையிலேயே ரெடியாகி சுருக்கேசோட இன்னைக்கு ஏமா நிக்காங்க, நான் ஆயத்தமா இருக்கேன் அப்பாவை பார்க்க. அதுக்கு அவ்வளவுதான் அறிவு. ஆனா பரலோக ராஜ்யத்தை குறித்து சுவிசேஷம் அறிவிச்சு இனியாவது ஆயத்தமா இருப்பீங்களா? ஆயத்தமாவுங்க, வழியே கிடையாது. பரலோக ராஜ்யம் உண்மையான ஒரு இடம். பரலோக ராஜ்யம் உண்மையான ஒரு இடம். அந்த இடம் போகணுமா? கற்பனையில கை கொள்ளணும், பரிசுத்தம் அடையணும், சிறு பிள்ளை போல மாறணும். இல்லைன்னா நீங்க அங்க போகவே முடியாது.